Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த ஆந்திராவைச் சேர்ந்த இரண்டு இளம்பெண்களில் ஒருவரை காவலர்கள் இருவர் மானபங்கம் செய்தது பேசுபொருளாகி இருக்கிறது. எந்த பத்திரிகை ஊடகமும் இதை வெளிப்படுத்தவில்லை என்கின்ற சோகம் இன்னும் நிலவுகிறது.
கரூர் சம்பவத்திற்கு காரணமான கரூர் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு அவருடைய மனைவி கேட்க, மற்றபடி இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளையும் அவங்க மேல வச்சிருக்காங்க. நீதிமன்றத்திலும் நிறைய நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு தெரிஞ்சுக்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமைக்கப்பட்ட அந்த எம்பிக்கள் குழு இன்றைக்கு கரூரில் தன்னுடைய விசாரணையை தொடங்கி இருக்கிறது. பலவிதமான விசாரணைகளுக்கு மத்தியில ஹேமமாலினி மற்றும் அனுராக் தாக்கூர்னு பல எம்பிக்களும் பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். தவெகவின் AadhavArjuna போட்ட பதிவு வறுத்தெடுத்த வைகோ, இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்கிறார் நாடாளுமன்றத்தின் சிங்கமான வைகோ அவர்கள்.
தற்போதைய நிகழ்வாக சனிக்கிழமை நடந்த கரூர் துயர சம்பவத்திற்கு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் தவெக தலைவர் Vijay அவர்கள். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைலைட்ஸ்.
சைட்லைட்.